நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். TRB யிலிருந்து முக்கியமான தகவல் நேற்று வந்து வெளியிட்டிருக்காங்க. ஒரு முக்கிய செய்தி, அது சொல்கிறதுக்கான வீடியோ. சில நாட்கள் வீடியோ பதிவிட முடியல, சில பொருளாதார சூழல் காரணமாக. சரிங்களா? நேற்று TRB யிலேருந்து ஒரு முக்கிய செய்தி வெளியிட்டிருக்காங்க. நீண்ட நாள் நண்பர்கள் வந்து கமெண்ட்டில் வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. சிவி லிஸ்ட்டு விட்டுருக்காங்க. யாருக்கு அப்படின்னா Block Educational Officer in Elementary Education, இந்த பணியிடத்திற்கு இரண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுக்கான நோட்டிஃபிகேஷன் அது. இந்த பணியிடத்திற்கு தேர்வு எழுதிய நண்பர்களுக்கான வெரிஃபிகேஷன் வந்து விட்டுருக்காங்க. வெற்றி பெற்ற நண்பர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். உங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் லிஸ்ட்டு எல்லாம் டீட்டெயிலாக TRB வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கலாம். சரிங்களா? நண்பர்கள், அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். என்ன டெட்டை பற்றின தகவல் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க? அடுத்த மாதம் பிப்ரவரி பத்தொம்போது வரைக்குமே டீச்சர்ஸ் கவுன்சிலிங் நடக்குது. சரிங்களா? டீச்சர்ஸ் கவுன்சிலிங் முடிந்த பிறகு தான் என்ன நிலவரம், என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறது தெரிய போகுது. பல்கலைக்கழக தேர்வுகள்லாம் நிறைய ஒத்தி வச்சிருக்கிறாங்க. கொரோனா சூழல் அதிகமாக இருக்குது. எப்படி பார்த்தாலும் காலம் தள்ளி போகும். இன்னொரு டெட் தேர்ச்சி பெற்றவர்கள் இன்னொரு தேர்வு அப்படிங்கிறது இன்னும் வந்து தா தேர்வு இன்னொன்று வைப்பதற்கு வாய்ப்பு மிக குறைவு. காலம் ரொம்ப தூரத்தில் போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? அதனால் இப்போ என்ன வேலை செஞ்சிட்ருக்கிறீங்களோ, படிக்கிறவங்க படிங்க, அதாவது உங்கள் பணியை பார்க்குறவங்க பாருங்கள். இன்னும் கொஞ்சம் காலதாமதம் ஆகும். சரிங்களா? தகவல் வந்தவுடன் அடுத்தடுத்த வீடியோக்கள் பதிவிடுறேன். நன்றி.